பிரியமானவர்களே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன் இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி நீங்கள் கடந்து போகிற எதிரான சூழ்நிலையில் உங்களுக்கு தேவன் ஜெயத்தை தருகிறார் ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை பாருங்கள் இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவனே அன்றி உலகத்தை ஜெயிக்கிறவன் யார் இன்றைக்கி ஒருவேளை நீங்கள் கடந்து போகிற சூழ்நிலையில் பலவீனத்தை நீங்கள் உணர்ந்து கொண்டிருக்கலாம் சந்திக்கக்கூடிய உலகத்தின் உபத்திரவங்கள் எதிராக எழும்பி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் மனுஷர்கள் அதை மேற்கொள்ள முடியாமல் நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம் பலவீனத்தோடு இருக்கிறதாக நீங்கள் உணர்ந்து கொண்டிருக்கலாம் ஆனால் வேதன் நம்மை பார்த்து ஒரு கேள்வியை கேட்கிறது யார் உலகத்தை ஜெயிப்பார்கள் யார் உலகத்தின் உபத்திரவங்களை ஜெயிப்பார்கள் என்று சொல்லி பலசாலிகளா அல்லது வந்து தைரியசாலிகளா பணம் படைத்தவர்களா அல்லது அந்த சில பதவியில் இருக்கிறவர்களா படித்தவர்களா இல்லை மாறாக இயேசுவை தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவர்கள் யாரோ அவர்கள் உலகத்தையும் உலகத்தின் உபத்திரவங்களையும் ஜெயிப்பார்கள் என்று சொல்லி தேவன் சொல்லுகிறார் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதர சகோதரியே இயேசு கிறிஸ்துவை நீங்கள் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறபடியால நீங்கள் உலகத்தை ஜெயிப்பீர்கள் என்று சொல்லி தேவன் வாக்கு பண்ணுகிறார் அவர்தான் வானத்திலிருந்து இறங்கி வந்த தேவனுடைய குமாரன் என்று சொல்லி நீங்கள் அவரை விசுவாசிக்கிறீர்கள் அவர் உலகத்தின் பாவங்களையும் சாபங்களையும் நரக வேதனையும் கல்வாரி சிலுவையில் சுமந்து ரத்தம் சிந்து மறித்து மூன்றாவது நாள் உயிர் தெழுந்தார் என்கிறதை நீங்கள் விசுவாசிக்கிறபடியினால நீங்கள் உலகத்தை ஜெயிப்பீர்கள் என்று சொல்லி தேவன் வாக்கு பண்ணுகிறார் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் தேவனுடைய குமாரன் என்று சொல்லி என்றைக்கு விசுவாசித்தீர்களோ உடனடியாக மூன்று காரியங்களை தேவன் உங்களுக்குள்ளார வைத்து விடுகிறார் அதுதான் நீங்கள் உலகத்தை ஜெயிக்கிறவர்களாக பலப்படுத்தி விடுகிறது முதலாவதாக நித்திய ஜீவனை தேவன் உங்களுக்கு கொடுத்து விட்டார் குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது தேவன் தரமிக்க வாழ்க்கையை அவர் உங்களுக்குள்ளார வைத்து விட்டபடினால தேவன் தோல்வி அடைகிறவர் கிடையாது தேவன் தோற்று போனவர் கிடையாது தேவன் பிரச்சனைகளை போராட்டங்களை கண்டு பயந்து கொண்டு இருக்கிறவர் கிடையாது மாறாக அவர் அதை எல்லாவற்றையும் மேற்கொள்ளுகிறவர் அப்படிப்பட்ட தரமிக்க ஜீவனை தான் உங்களுக்குள்ளாக அவர் வைத்திருக்கிறார் ஒன்று சமவில் பதினேழாவது அதிகாரத்தில் கோலியாத் என்கிற அந்த மாம்ச மலை ராட்சதனை தாவிது சந்திக்கிறார் பதினேழு வயது வாலிபன் யுத்தத்தில் பழக்கம் இல்லாதவன் ஆனால் அந்த கோலியாத்து யுத்த ஆயுதங்கள் எல்லாம் அணிந்து கொண்டு யுத்தத்தில் அவன் சிறு வயது முதலே பலப்பட்டவன் ஆனால் தாவிது சொல்கிறார் இஸ்ரேவேலின் இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தருடைய நாமத்தினால் நான் வருகிறேன் என்று சொல்லி அந்த நாளில் அந்த கோலியாத்தை மேற்கொண்டு ஜெயத்தை அவர் சுதந்திரித்து கொண்டார் இன்றைக்கு இயேசு கிறிஸ்துடைய வாழ்வு இயேசு கிறிஸ்துடைய ஜீவன் உங்களுக்குள்ளாக இருக்கிறபடினால் நித்திய ஜீவனாக இருக்கக்கூடிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்குள்ளாக இருக்கிறபடியினால் உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் அவர் பெரியவராக இருந்து எல்லா யுத்தங்களிலையும் உங்களுக்கே அவர் ஜெயத்தை தருவார் ரெண்டாவது என்றைக்கு நீங்கள் ஆண்டவர் இயேசுவை தேவனுடைய குமாரன் என்று சொல்லி விசுவாசித்து இருதியத்தில் ஏற்றுக்கொண்டீர்களோ அவருடைய வெற்றியை உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் கொடுத்து விட்டார் கல்வாரி சிலுவையில் சாத்தனுடைய அதிகாரங்கள் துரைத்தனங்கள் வல்லமைகள் எல்லாவற்றையும் உறிந்து கொண்டு சிலுவையின் மேலே அவர் வெற்றி சிறந்தார் அந்த வெற்றியை நமக்கு அவர் கொடுத்து விட்டார் பாவத்தை சாபத்தை பிசாசை பாதாளத்தை மரணத்தை ஜெயித்து மறுத்தோரிலிருந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார் அந்த ஜெயத்தை உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் கொடுத்து விடுகிறார் ஆகியனால நீங்கள் தோற்று போகிறதே கிடையாது உங்களை அன்பு கூறுகிற கிறிஸ்துவினால் நீங்கள் முற்றிலுமாக ஜெயம் கொண்டவர்களாக இருக்கிறீர்கள் முற்றிலுமாக ஜெயம் கொண்டவர்கள் என்னும் பொழுது இன்னைக்கு நீங்கள் கடந்து போகக்கூடிய ஒரு வியாதியின் போராட்டம் கண்ணீரின் பாதைகள் நெருக்கடிகள் துன்பங்கள் அது மாத்திரம் கிடையாது இனி வரப்போகிற எந்த சவால்களாக இருந்தாலும் அதற்குரிய ஜெயத்தை வெற்றியை ஏற்கனவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சம்பாதித்து உங்களுக்குள்ளாக அவர் கொடுத்து விட்டார் ஆகையினால பெரிய மாணவர்களை நீங்கள் தோற்று போகிறதே கிடையாது கல்வாரி சிலுவையில் ஆண்டவர் எடுத்த வெற்றி அவர்களுடைய வாழ்க்கையில பாய்ந்தோடும்படிக்காக அவர் செய்து விடுகிறார் மூன்றாவதாக என்றைக்கு நீங்கள் இயேசுவை தேவனுடைய குமாரன் என்று சொல்லி நீங்கள் விசுவாசித்து இறுதியத்துல ஏற்றுக்கொண்டீர்களோ அன்றைக்கு அவருடைய வல்லமையை தேவன் உங்களுடைய வாழ்க்கையில் கொடுத்து விட்டார் நசிரன் இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணியிருந்தார் தேவன் அவரோடு கூட இருந்தபடியினால அவர் நன்மைகள் செய்கிறவராகவும் பிசாசின் பிடியில் அகப்பட்ட யாவரையும் விடுவிக்கிறவராகவும் சுகமாக்குகிறவராகவும் சுற்றி திருந்தார் என்று சொல்லி அப்போ சிலர் பத்து முப்பத்தெட்டு சொல்லுகிறது ஏசு கிறிஸ்துவை தேவன் பரிசுத்த ஆவியினால் அளவில்லாமல் நிரப்பி இருந்தார் என்று சொல்லி அந்த பரிசுத்த ஆவியானவர் தான் உங்களையும் நிரப்பியிருக்கிறார் நம்மையும் நிரப்பியிருக்கிறார் ஏசு கிறிசுக்குள் இருந்து அதே பரிசுத்த ஆவியானவர் அவரை வல்லமையினால் நிரப்பி வல்லமையான காரியங்களை செய்தார் இல்லையா அதே ஆவியானவர் தான் உங்களையும் நம்மையும் அவர் நிரப்பியிருக்கிறார் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அப்போசன நடவடிக்கைகள் முதலாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தில் சொல்கிறாரு உன்னதத்திலிருந்து பரிசுத்த ஆவியானவர் வரும்பொழுது நீங்கள் பலம் அடைவீர்கள் என்பதாக அந்த உன்னத பலத்தினால தேவன் உங்களை நிரப்பி எந்த உலகத்தின் உபத்திரவங்களையும் நீங்கள் ஜெயம் கொள்கிறவர்கள் நீங்கள் இருப்பீங்க உங்களை உலகத்தை ஜெயிக்கிறவர்களாக தேவன் மாற்றிவிட்டார் விசுவாசித்து ஏற்றுக்கொண்ட பொழுது அவருடைய வாழ்வை அவருடைய வெற்றியை வல்லமையை தேவன் உங்களுக்குள்ளார வைத்து விட்டபடியால் நீங்கள் உலகத்தை ஜெயிப்பீர்கள் இயேசுவை தேவனுடைய குமாரன் என்று சொல்லி விசுவாசிக்கிறவனே அன்றி உலகத்தை ஜெயிக்கிறவன் யார் என்று வேதன் நம்மை கேட்கிறது நீங்கள் தான் ஆண்டவர் இயேசுவை விசுவாசிக்கிற நாம் தான் உலகத்தை ஜெயிக்கிறவர்கள் இது நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா இணைந்து நம்ம ஜெபிக்கிறோமா எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே இயேசுவை தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிற நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் சந்திக்கக்கூடிய எல்லா உபத்திரவங்கள் போராட்டங்களையும் மேற்கொள்கிறவர்களாக நீர் ஆச்சரியங்களை ஏற்படுத்தி வைத்திருக்கிறதற்காக உண்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் ஏசு கிறிஸ்துடைய வாழ்வை வெற்றியை வல்லமையை எங்களுக்குள்ளாக நீர் கொடுத்து விட்டதற்காக நாங்கள் உண்மை ஸ்தோத்தரிக்கிறோம் நாங்கள் முற்றிலுமாக ஜெயம் கொண்டவர்களாக உம்முடைய அன்பினால நீர் எங்களை அபிஷேகித்திருக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஏசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உண்மை மகிமைப்படுத்துகிறோம் நல்ல பரோக பிதாவே ஆமேன்